வாழ்க வளமுடன். உலகெங்கும் தந்திரா என்ற தத்துவத்தை பாலுறவு வழியான ஆன்மீக உயர்வுக்கு உதவிடும் என்று கருதுகிறார்கள். இது உண்மைதானா? பார்க்கலாம். முதலில் இந்த தந்திரா என்றால் என்ன? எந்திரம், மந்திரம், தந்திரம் என்ற மூன்று இணைப்பிலான ஆன்மீக தத்துவமாகும். இது வடமொழி வார்த்தைகள் எனினும் தமிழிலும் அப்படியே வைத்துக் கொண்டார்கள். இந்த வார்த்தைகளில் யோகா என்பதை சேர்த்தால் தனியாகத் தெரிந்தாலும் இம்மூன்றையும் பிரித்திட முடியாது. ஏனென்றால் எந்திரம், மந்திரம், தந்திரம் எப்போதும் இணைந்தே செயல்படும்.
எந்திரம், மந்திரம், தந்திரம் ஆகிய மூன்றும் பக்தி வழியிலும் பயன்பாட்டில் இருக்கிறது, யோக வழியிலும் பயன்பாட்டில் இருக்கிறது. வழிமுறை வேறாக இருந்தாலும் நோக்கம் ஒன்றுதான். அது விரும்பியதை பெறுதல் என்பதுதான். எங்கே இருந்து என்று கேட்டால், இந்த பிரபஞ்சத்திலிருந்து, பேராற்றலிடமிருந்து, இயற்கையிடமிருந்து, இறை என்ற மகாசக்தி இடமிருந்து என்று சொல்லலாம். இது நிகழக்கூடியதா? ஆம், அதில் சந்தேகமில்லை. ஆனால் எது உங்களுக்கு வேண்டியதோ தேவையோ அதை வழங்குவதற்கு தயாராகவே இருக்கிறது என்பதே உண்மை, உறுதி.
இந்த எந்திரம், மந்திரம், தந்திரம் ஆகியவற்றை நமக்காகவும் செய்யலாம், பிறர் நலம் கருதியும் செய்யலாம். அப்படியான தந்திராவை மட்டும் பிரித்தெடுத்து ஆணும் பெண்ணும் இணைந்து பாலுறவு வழியான முறையில் செய்து ஆன்மீக உயர்வை பெறலாம் என்பது தவறாக கருதிக் கொள்ளப்பட்ட உலகியல் கருத்து ஆகும். தந்திரா என்பது எந்திரம், மந்திரம் வழியாக துணை நிற்கும் செயல்பாடுகள்தானே தவிர வேறில்லை. இங்கே ஆண் பெண் உடலுறவும் வித்துநாதம் வெளியிடாத மனக்கட்டுப்பாடும் நீண்ட உறவு இன்பமும் அவசியமில்லை. இது தவறான புரிதலாகும்.
ஆனால் மக்களின் இந்த அறியாமையை போக்குவது யார்? ஏதோ ஒரு வழியில் தந்திரா மட்டும் தனித்துச் சென்று இப்படி மாறிவிட்டது. ஏற்கனவே சொன்னபடி எந்திரம், மந்திரம், தந்திரம் என்பதை பிரிக்கவே முடியாது. பிரித்தால் அது செயல்படாது, நன்மையும் கிடைக்காது. அக்கால சித்தர்கள் செய்தார்கள் என்று பொய்யைச் சொல்லி உங்களை திசை திருப்பும் நபர்களும் உண்டு. சித்தர்கள் என்றுமே பாலுறவை குறை சொன்னதில்லை. அவர்கள் தங்கள் யோக உயர்வுக்கு அதை தடுத்துக் கொண்டார்கள் என்பதே உண்மையாகும். காயகல்ப யோக பயிற்சி உருவானதும் அதனால்தான். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.